சென்னையில் திமுக பிரமுகர் ஓட ஓட வெட்டி கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவான்மியூரைச் சேர்ந்த வழக்கறிஞர் கௌதம் இவர் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் ஆறு பேர் கொண்ட கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்கில் திமுக பிரமுகரும் ரியல் எஸ்டேட் அதிபருமான குணசேகரன் உட்பட ஆறு பேரை போலீசார் கைது செய்தார்கள். இந்நிலையில் இந்த கொலை வழக்கில் சிறையிலிருந்து வெளியே வந்த திமுக பிரமுகர் நேற்று மாலை தனது நண்பர்களுடன் அடையாறு அருகே காரில் சென்று கொண்டிருந்தார். அடையாறு பெட்ரோல் பங்கு அருகே சென்றபோது அவரது காரை பைக்கில் வந்த ஆறு பேர் கொண்ட கும்பல் இடைமறித்து இதனால் அதிர்ச்சி அடைந்த குணசேகரன் கும்பலிடமிருந்து தப்பிக்க அடையாறு பிரதான சாலையில் ஓடியுள்ளார். ஆனாலும் அந்த கும்பல் குணசேகரனை விடாமல் ஓட ஓட துரத்தி சென்று அரிவாளால் சரமாரியாக வெட்டி சாய்த்தது. இதில் முகம் முழுவதும் சிதைந்த நிலையில் குணசேகரன் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். தகவல் அறிந்து விரைந்து சென்ற போலீசார் குணசேகரனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தார்கள். வழக்கறிஞர் கௌதம் கொலைக்கு பழிக்கு பலியாக குணசேகரன் கொல்லப்பட்டுள்ளாரா என்கின்ற கோணத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.